உன் கூட பிறந்த பண்ண ஏழு தோறும் பண்ணாலும் நான் நெல்லெடுத்து நான் பிறந்த வளவுக்கு சண்டால பாவி நான் வந்தாலும். என் கூட பிறந்த வல்லாள மண்டாட்டி இத வாரத்தே நெல்லுன்னா என் தலையில போட்ட விதி எங்களை வைக்கப்பட்ட பாவி மூடுனா.
அடிக்கான புகார சொல்ல.
என் கூட பிறந்த வல்லாள தான் இருந்தா நீங்க வருந்தாதம்மா கண்ணீரம், நீங்க வளைஞ்சிடாம வந்தேசம். என் வலது கைய மோதிரத்தோ என் கூட பிறந்த பண்ணாலும் வருஷம் நான் வரேன்.
மணி பர்ஸ் வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேன்னா என் பேர் சொல்லி
பண்ண கம்முனு உக்காந்துரு. கிறுக்குன்னா மூஞ்சி இதுல கோயம்பு.
நாங்க சரியில்ல நெல்லெடுத்து என் கூட பிறந்தையோ நான் பிறந்த சீமைக்கு வந்தாலும் என் கூட பிறந்த சீராள மண்டாட்டி இது செட்டியாரு நெல்லுன்னா எங்களை செத்தப்பட்ட பாவி மூடுனா. என் கூட பிறந்த சீராள தானுந்தா நீங்க சிந்தாதம்மா கண்ணீரோ என் திரும்பிடாம வந்தேசம். என் சிண்டி வேற மோதிரத்தை சீருடு நான் வரேன்.
பொட்டு வரல, ஏரி வேலை நிறுத்திட்டாங்கன்னா காசு எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க.
நான் மல்லிகை முள்ளரும்பு.
ஒரு பொன்மேட்டி எடுத்து வந்து
எங்க ராஜேந்திர பெத்த மூணு ஒரு மக்களுக்கும் நான் செவரா என்ன பெத்த என்ன பண்ணி ரோசா.
நான் செவந்து வரும் வேலையில நீ பெத்த மூணு மக்களையும் என்னை செவர வச்ச பார்க்காம இல்ல நான் பிறந்த மாலில என்னை சிந்தா வச்ச ஐயா நீங்க பாத்தீங்க. இல்ல மல்லிகை முள்ளரும்பு என்ன மறக்க வச்ச மண்ணுக்கு போறாப்பா. நான் மலரும் உன் பொண்ணான பனி ரோசா பனி ரோசா எங்களுக்கு சேர்ச்சில கெட்டலைய வச்சாப்பா.
ஒரு பொம்மைட்டி கூட மனம் அழகாத பழகு போட்டு விடல.
நாங்க செவந்து வர வேலையில என்ன செவர வச்ச பார்க்காம
என்கிட்ட வாங்கி கொடுத்துட்டு போடு.
என்ன சிந்த வச்சிருந்த நாட்டுல நீங்க பாத்தீங்க. நான் மண்ணை குமிச்ச என்ன பெருசா ஐயா.
எங்க காசு ஏழு தகிச்சுட்டு ஒரு ஆளுகிட்ட கூட வெளியே வர மாட்டேங்குது. காசு அழு வருமா?
இல்ல மண்ண
சீக்கிரமா ஹோட்டல் காசு வருது.
என்ன சுமந்த ஐயோ உன் கூட பண்ண பண்ண ஐயா ஏதோ ஒரு பண்ணலுக்கும்
ஒரு ஆளுக்கு தான் மனம் எதைக்கு தாட்டங்குது.
என் மார்பேன மேல சண்டால பாவி எனக்கு ரொம்ப நோவும்.
பார்த்துட்டு தான் கூட யார் யார் கொடுக்குறாங்கன்னு.
என் மார்பேல கொண்டு வந்து கூடும். நான் என்ன நேரத்துல பண்ண பிறந்தேனோ நான் பிறந்த மாலிலே எனக்கு மனமில்லாத பாவி எனக்கு சோறுமா.
அங்கே டீ கூட காய்ச்சி இல்லை, இல்லைன்னா கொடுத்துருப்போம்.
நான் பிள்ளை சுமந்து என்னை எழுதுனவன் கண்ணாடி அவன் என்ன போல நின்னாலையோ அவன் ஆனாலையோ பண்ணாலையோ சண்டால பாவி அவன் என்ன போலங்க நின்னாலையோ என் பிங்க எத்த சண்டால பாவி எனக்கு ரொம்ப நோவா.
ஒன்னும் 10 நாளைக்கு உக்காந்து அழுதா கூட பொன்மேடி இந்த ஊரு பொன்மேடி ஒரு ரூபாய் தர மாட்டாங்க. நீ கொடுத்தா வாங்கி போடுவாங்க வீட்டுக்கு.
என் பிங்க எத்த நொந்து கூடும் என்னை பெத்த மணி பண்ணானா எனக்கு பிரியமில்லாத நாட்டுல சோறுனா.
அழுவாத விடம்மா, அதிகமா அழுவாத, என் மனசு தாங்க மாட்டேங்குது.
நாங்க பத்து சுத்திலாவோ எங்களை பயிர் செஞ்சு போறையோ. இது பெத்த மக்கள பசியோட வீடு வந்தா எனக்கு பத்து ஒரு சித்தாத்தா எனக்கு பால் பாயா சக்கரையும் என் பக்கம் இருந்த பால் எனக்கு தந்தாலும்.
ஏன் பாப்பா? உங்க வீட்டுக்காரர் சும்மா
அந்த பத்தினி போய் ஏன் தாயி நான் போறேன், நான் மேலே என் பக்கம் இருந்தா போதாதா?